Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்ல ருசியான செட்டிநாடு ஸ்டைலில் நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு முறை செய்தாலே போதுங்க, அடிக்கடி நீங்களே இதே போல தான் ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கொடுக்குகளை கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மசாலா அளவுகளுடன் ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா 2 நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் வறுத்து விட்டுக்கலாங்க. மல்லி விதை இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து நல்ல ஒரு வாசனை வருங்க. அதுவரை நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, நமக்கு லைட்டாக கலர் மாறி இருக்குது. இதிலேருந்து நல்ல ஒரு வாசனையும் வருது. இந்த பக்குவத்தில் 2 கட்டி அளவுக்கு உரித்த பூண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன துண்டு இஞ்சிகள், காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இது கூடவே அரை மூடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்குறோம் இல்லையா, அது ஹீட் ஏறும்போது அந்த தேங்காவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த எண்ணெயிலே நமக்கு நல்லாவே வதங்கி வரும். இது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக நமக்கு கலர் மாறி இருக்குல்ல. இந்த பக்குவத்தில் 2 பழுத்த தக்காளிகளை கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையும் வதக்கிட்டு கடைசியாக தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். ஏன்னா தக்காளிலேருந்து தண்ணி வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோன்னா இஞ்சி பூண்டு இதெல்லாம் சரியாக வதங்காது. அதனால் இந்த பக்குவத்தில் தான் சேர்த்து வதக்கணுங்க. நம்ம இன்னைக்கு 1 கிலோ நண்டுக்கு தான் இந்த மசாலா பொருட்களை சேர்த்துருக்குறோம். நீங்கள் எவ்வளவு நண்டு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு வதங்கிடுச்சு. இது நல்லா ஆறுன பிறகு ஒரு பெரிய மிக்ஸி ஜாரில் இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்க்காம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த மசாலா பொருட்கள் நல்லா அரைபடும். பாருங்க, இது போல் நம்ம அரைச்சிட்டு பிறகு வதக்குன வாணலில் அரை கிளாஸ் அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இது கூட சேர்த்து நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணுங்க.
எவ்வளவு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்குங்க. இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இது கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தோணவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் சூடான பிறகு 3 கிராம்பு, கல்பாசி, 2 துண்டு பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது பொரிந்த பிறகு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. இந்த வெங்காயங்களை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெங்காயங்கள் இருக்கிற இடமும் தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இந்த நண்டு கிரேவி செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பக்குவத்தில் நல்லா துவண்டு வரணுங்க. பாருங்க, இது போல் இருக்கணும். இந்த பக்குவத்தில் 2 மீடியம் சைஸ் தக்காளிகளை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது குயிக்காக வதங்கிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நம்ம நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம மசாலா வதக்கும் போது 2 தக்காளி சேர்த்துருக்குறோம். அதனால் வதக்கும் போது மீடியம் சைஸ் தக்காளியில் 2 சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மொத்தம் நம்ம 4 தக்காளி சேர்த்துருக்குறோம். இப்போ பாருங்க, நல்லா இது போல் சுருளை வதங்கின பிறகு இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிக்சட் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்குறோம், பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறோம். அதனால் மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இந்த நண்டு கிரேவிக்கு மிளகு காரம் தான் நல்லா தூக்கலாக இருக்கணுங்க. இப்போ இது கூட ஆல்ரெடி வதக்கி அரைத்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவுமே சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரை நல்லா நம்ம வதக்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நண்டு வாங்கினீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் மசாலாவை அரைத்து செய்து பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. முக்கியமாக இந்த சளி பிரச்சனை, இரும்பல் பிரச்சனை எல்லாம் உடனே கிளியர் ஆகுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களே அடிக்கடி இந்த மெத்தடில் தான் இந்த நண்டு கிரேவி செய்வீங்க. அவ்வளவு ருசியாக இருக்குங்க. பாருங்க, இந்த ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுவரை நம்ம நல்லா வதக்கிட்டு இப்போ க்ளீன் பண்ண நண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக நண்டுகளை க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வெயிட்டிங்கில் வைக்கக்கூடாதுங்க. உடனே நம்ம செய்யும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்குங்க. அதே போல் நண்டை க்ளீன் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நண்டை க்ளீன் பண்ண பிறகு 10 நிமிஷம் தாங்க இதுக்கு டைமு. அதுக்குள்ளே நம்ம செய்கிற மாதிரி மசாலா பொருட்களை எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நண்டுல இருந்து தண்ணி விடுங்க, அதனால அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நண்டுலேருந்து வெளியில் வர தண்ணியும் நம்ம சேர்த்துருக்கிற தண்ணியும் கரெக்டான அளவாக இருக்குங்க கிரேவிக்கு. இப்போ இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். உப்புகள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா நம்ம திக்கான மசாலா சேர்த்துருக்குறோம், அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போல் நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கணும். இது போல் நண்டு கிரேவி செய்யும்போது நல்லா அகலமான பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த நண்டுகளை நல்லா பெரட்டி விட்டு மிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதை மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா கிரேவி பக்கம் வரட்டும். அவ்வளோதாங்க. பாருங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் நம்ம தூவி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்ல ருசியான செட்டிநாடு ஸ்டைலில் மிளகு காரத்தோட நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் நீங்கள் நண்டு கிரேவி செய்தீங்கன்னா இதனுடைய கொடுக்குகளை எடுத்து சாப்பிடும் போது அவ்வளவு ருசியாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி நீங்களே செய்வீங்க. இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணி ஹைப்பை ப்ரெஸ் பண்ணி சப்மிட் கொடுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்னுடைய வீடியோ ஷோ ஆகும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.